பி கே ராம்மோகன் தயாரிப்பில் கல்பற்று பிக்சர்ஸ் வழங்கும் ராம் பிரகாஷ் ராயப்பா இயக்கத்தில் மிஷ்கின் சுசேந்திரன் விக்ராந்த் நடிப்பில் சுட்டுப்பிடிக்க உத்தரவு ஜூன் பதினான்கு முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில். இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call four eight five eight four eight five eight.
Kalakkal cinema viewers மற்றும் சினிமா லவர்ஸ் எல்லாருக்கும் பெரிய வணக்கம். எஸ், நேற்று வந்து ஒரு சூப்பரான ஒரு படம் ரிலீஸ் ஆச்சு. ஸோ நிறைய பேர் வந்து படம் பார்த்துட்டு என்னாச்சுன்னா ஒரு பாசிட்டிவான வைப்ரேஷன் எல்லா இடத்துலையுமே பரவிட்டு இருக்கு. ஆடியன்ஸ் மத்திலையும் சரி, கிரிட்டிக் மத்திலையும் சரி, சூப்பரான ரேட்டிங் பாயிண்ட்டை வாங்கி இன்ன வரைக்கும் வந்து படம் வந்து சூப்பர் டூப்பராக ஓடிக்கிட்டு இருக்கு. ஸோ kolaigaran படத்தை பற்றி தான் பேசிகிட்டு இருக்கோம். kolaigaran அந்த பேரை கேட்கும் போதே வந்து ஆக்சுவலி Vijay Antony க்கு ஒரு சென்டிமெண்ட் டச் இருக்குது. பிச்சைக்காரன், kolaigaran, அந்த காரன் காரன் வந்தாலே வந்து அவருக்கு ஹிட் ஆகிடுது. ஸோ அந்த வரிசை வந்து கொலைகாரனும். ஸோ இது வந்து ஒரு பயங்கரமான ஒரு த்ரில்லர் படம் அப்படின்றத தாண்டி வந்து ஒரு மர்டர் மிஸ்ட்ரி. ஸோ எல்லாருக்குமே ஒரு த்ரில்லர் படம் அப்படின்னாலே எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ஏன் அப்படின்னா அந்த படத்தோட லாஸ்ட் வரைக்குமே படம் வந்து என்ன ஆக போகுது, யார் கொலை பண்ணா, என்னெல்லாம் ஆக போகுது அப்படின்னு சொல்லி லாஸ்ட் அந்த சீட் கார்னரில் உட்கார வைப்பாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து இந்த படமும் என்னாச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா கடைசி வரைக்கும், கடைசி அந்த அந்த அஞ்சு நிமிஷம் இருக்கு இல்லையா, அஞ்சு நிமிஷம் வரைக்குமே என்ன பண்ணால் பயங்கர விறுவிறுப்பாக கொண்டு போயிருப்பாங்க. ஸோ அதனாலேயே வந்து இந்த டேரக்டர் andrew louis அவர்கள் வந்து கரெக்டான ஒரு அட்டம் பண்ணியிருக்காரு வந்து சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் வந்து நம்ம Arjun சார் அண்ட் வந்து நம்ம Vijay Antony அவங்களோட காம்போ வந்து ஒரு பயங்கரமாக ஒர்க் அவுட் ஆயிருக்கும். லைக் ஒரு விக்ரம் வேத லெவலுக்கு வந்து ஒர்க் அவுட் ஆயிருக்கும். இந்த படத்தில் நிறைய சஸ்பென்ஸுக்கெல்லாம் இருக்காது. எப்படின்னா இங்கே பாபநாசம் படம் பார்க்கும்போது நிறைய ஃபீல் கிடச்சிருக்கும். அந்த ஃபீல் எல்லாமே இந்த படத்துலையும் உங்களுக்கு அற்புதமாக கிடைக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு டவுட்டுமே இல்லை. ஸோ ஓவராலாக இந்த படம் பார்த்து நீங்கள் வெளியே வரும்போது எப்படின்னா ஒரு கம்ப்ளீட்டான ஒரு கிரைம் த்ரில்லர் படம் பார்த்த ஃபீல் வந்து கண்டிப்பாக இன்டெப்த் உங்களுக்கு கிடைக்கும். சைமன் கேக்கிங் அவரோட மியூசிக் வந்து ரொம்பவே வந்து அல்டிமேட்டாக ஒர்க் அவுட் ஆயிருக்கு. ஸோ ஓவராலாக படத்தை வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் பாசிட்டிவ் வைப்ரேஷன்லேயே கொண்டு போயிட்டு இருக்கோமே, அந்த கலெக்ஷன் என்னப்பா ஆச்சு அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் கேட்டே தானா, இந்த படத்தோட கலெக்ஷன் சென்னையில் மட்டும் மொதல் நாள் மட்டுமே இருபத்தெட்டு லட்சம் வரைக்கும் வந்து கலெக்ஷன் வந்து அள்ளியிருக்காங்க. இன்னமும் நிறைய வந்து எதிர்பார்க்குறாங்க. அதுவும் வீக்கெண்ட்ஸ் எல்லாம் வரந்தால் தான் வந்து இன்னும் கலெக்ஷன்ஸ் அள்ளும் அப்படின்றது எதிர்பார்ப்பு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா ஏபிசி இந்த மூணு சென்டர்லையுமே இந்த படம் வந்து அமோகமாக வந்து ரீச் ஆயிருக்கு அப்படின்றது பெரிய ரொம்ப பெரிய விஷயம். ஏன் அப்படின்னா Arjun சார் இருக்காங்க சில பேர் பார்ப்பாங்க, சில பேர் Vijay Antony சார் இருக்கா பார்ப்பாங்க, சில பேர் படத்தை வந்து கிரைம் த்ரில்லர் இருக்காங்க பார்ப்பாங்க. இந்த மாதிரி எல்லாருமே என்னாச்சுன்னா மாறி மாறி படம் பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ வீக்கெண்டில், அதாவது வீக் டேஸில் கூட வந்து இந்த படம் வந்து இந்த சக்ஸஸ்ஃபுல்லாக ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்னா அந்த காம்போ வந்து ரொம்ப ஸ்பெஷலான ஒரு விஷயம். இந்த காம்போ ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமும் கூட. ஸோ எத்தனை பேர் வந்து kolaigaran படம் பார்த்துட்டீங்க அப்படின்றது கீழே போய் கமெண்ட் பண்ணுங்க. இந்த படத்தில் உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்ன அப்படின்றதையும் கீழே போய் கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் பார்க்காதவங்களாம் தியேட்டரில் மட்டும் போய் பாருங்க. தயவுசெய்து அந்த பைரசியை சப்போர்ட் பண்ணாதீங்க. அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் தட்டி விட்டுருங்க. அண்ட் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.